அந்த மாற்றுத்திறனாளியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் உங்களுக்கு போய் வந்து ஒவ்வொருத்தரும் பத்திரிகை கொடுக்கும்போது நீங்கள்லாம் மனுஷங்க தானான்னு கேட்குறேன் நான்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
vijayakanth அவருடைய மரணத்திலேயே வந்து உங்களுக்கு தெரியும் கேட்டால் எவ்வளோ பெரிய மனுஷன், அவருடைய இறப்பு நிகழ்ச்சிக்கே இந்த யாருமே வரவே இல்லை. நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த போண்டாமணி இவங்கெல்லாம் நிறைய ஹெல்ப் கேட்டு, சின்ன சின்ன நடிகர்கள் நிறைய ஹெல்ப் கேட்டு இவங்க யாரும் போய் பண்ணவே இல்லை. இப்போ இதில் என்ன நான் பார்க்குறேன்னா, நடிகர் சங்கம் என்றால் அந்த சங்கத்தில் இருக்க நிர்வாகிகள் மட்டும் போகணும்னு கிடையாது. ஒட்டுமொத்த நடிகரும் ஒரு யூனிட்டாக இருக்கிறீங்க, ஒற்றுமையாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் எங்கே காட்ட முடியுமா? கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து கலைத்துறை சார்பாக நான் பண்ணாங்க.
ஆமா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்களே இல்லை. இப்போ இதே வந்து மீனா மகளுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், அத்தனை சூப்பர் ஸ்டாரும் மொத்த பேரும் போய் லைனில் நிற்பாங்க. நீங்கள் திரைமறைவில் வந்து பத்தாயிரம் கொடுக்குறீங்க, ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிருக்கு சமம். vijayakanthலாம் இருந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரி இறைப்பார். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து vijayakanthலாம் உயிரோடு இருந்திருக்கணும். இப்போ முத்தாய்ப்பான ஒரு விஷயமே என்னன்னு கேட்டால், இவ்வளோ மனுஷன் போராடுறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு கௌரவம் பண்ணார் இல்லையா?
ஆ.
இதை விட என்ன வேணும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் கிங்காங் அவர்களுடைய மகள் திருமணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா அதுல பேசும் பொருளா என்ன மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருமணத்துல அரசியல்வாதிகளுக்கும் இருக்கட்டும், பிரபல நடிகர்களுக்கா இருக்கட்டும், பல பேருக்குமே இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஆனா அரசியல்வாதிகள் கலந்துகிட்ட அளவுக்கு கூட திரை பிரபலங்கள் வந்து கலந்துக்கல. இதுக்கு ரீசன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியா பக்கம் ரொம்பவுமே பெருசா பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இல்லை, பொதுவாக நடிகர் வந்து எந்த நடிகராக இருக்கட்டுமா, அது பெரிய நடிகராக சின்ன நடிகர்லாம் நீங்கள் அப்படி எடுத்துக்காதீங்க. கிங்காங் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தான் பத்திரிகை கொடுத்துருக்காரு. நம்ம பார்த்தோம், ரெகுலராக பார்த்தோம். அப்போவே சில பேர் வந்து கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க, இவர் எல்லாருக்கும் பத்திரிகை கொண்டு போய் கொடுக்குறாரு, எல்லாம் வந்து பொக்கே கொடுத்துட்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க.
ஆமா.
அவர் வந்து எதையும் எதிர்பார்த்து பத்திரிகை வைக்கலன்னு கூட அவர் ஒரு நேர்காணலை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் பொக்கே கொடுங்க, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் மொய் பணம் கொடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் வந்து அட்டன் பண்ணணும்ல. அட்லீஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணலன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்போ நம்ம குடும்பங்கள்லாம் நான் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியலன்னா நம்ம குடும்ப உறுப்பினர் யாராவது அனுப்பி வைப்போம் இல்லையா? மனைவி அனுப்பலாம், அல்லது வந்து பிள்ளையை அனுப்பலாம், இல்லை யாராவது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம ஊரில் இருக்கிறனா கூட, இப்போ சில நடிகர் சொல்ல நான் ஷூட்டிங்கில் இருந்தேன், அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன் சில பேர் சொல்லலாம். அப்போ யாராவது ஒருத்தர் அனுப்பி வைக்கணும். ஆனால் யாருமே வராதது வந்து நான் கேட்டேன்னா, இவர் ஏதோ ஒரு சின்ன நடிகர் இவர், அதனால் வந்து யாரும் வரல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. vijayakanth அவருடைய மரணத்திலேயே வந்து உங்களுக்கு தெரியும் கேட்டால் எவ்வளோ பெரிய மனுஷன், அவருடைய நிகழ்ச்சி, அவருடைய இறப்பு நிகழ்ச்சிக்கே இந்த யாருமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இணையத்தில் எல்லாரும் காரி துப்புன பிறகு அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா ஒவ்வொருத்தராக வந்து ஒரு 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 வீடியோ போட்டு இங்கே இருந்தேன், அங்கே இருந்தேன், இதில் இருந்தேன், அதில் இருந்தேன் அப்படி சொன்னாங்க. நான் பரவலாக எப்பவுமே ஒரு கேள்வி கேட்பேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த போண்டாமணி இவங்கெல்லாம் நிறைய ஹெல்ப் கேட்டு, சின்ன சின்ன நடிகர்கள் நிறைய ஹெல்ப் கேட்டு இவங்க யாரும் போய் பண்ணவே இல்லை. இப்போ இதில் என்ன நான் பார்க்குறேன்னா, நடிகர் சங்கத்தை சார்ந்த நாசர் அவர் போயிருந்ததை நான் பார்த்தேன். அந்த ஒரு ஒரு காட்சியில் டி ராஜேந்தர் இருந்தார், இன்னும் கூட வந்து ஒரு சிலர் இருந்தாங்க. ஆனால் வந்து இவர் கொண்டு போய் கொடுத்த பத்திரிகை பத்திரிகை கொடுத்தார்ல, அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்தா சொல்ல முடியல.
இல்ல. ம்.
பெரும்பான்மையினர் வரல. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அங்கே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணம்னு கேட்டால் முதலமைச்சர் வந்திருந்தார் பார்த்தோம். எதிர்கட்சியில் வந்து கேட்டால் ஜெயக்குமார் அவர் இருந்தார், அவர் தூக்கி வச்சுக்கிட்டார், இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டார். ரொம்ப நல்லா இருந்தது அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து வருத்தமாக இருக்குது, உண்மையிலே வருத்தமாக இருக்குது. நடிகர்கள் வந்து இப்படி புறக்கணிக்கக்கூடாது. முதல்ல நடிகர் சங்கம் என்றால் அந்த சங்கத்தில் இருக்க நிர்வாகிகள் மட்டும் போகணும்னு கிடையாது. ஒட்டுமொத்த நடிகரும் ஒரு யூனிட்டாக இருக்கிறீங்க, ஒற்றுமையாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் எங்கே காட்ட முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த மா
பொதுக்குழு செயற்குழு இல்லைம்மா. நிறைய பேர் அப்படி நினச்சிக்கிறாங்க, நடிகர்களோட ஒற்றுமையை காட்டணும்னா பொதுக்குழு செயற்குழு அப்படி இல்லை. ஒரு துக்க நிகழ்ச்சி அல்லது வந்து ஒரு சுப நிகழ்ச்சி, இங்கே தான் உங்களுடைய வலிமையை காட்டணும், உங்களுடைய ஒற்றுமையை காட்டணும். அங்கே வந்து எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். நடிகர் சங்கத்தில் நாசர் அவர்களை பார்த்தேன். நாசர் அவர்களோடு சேர்ந்து அவர் தலைவர், அவரோட சேர்ந்து அந்த முதல் கட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, ஒரு பத்து பேர் இருப்பாங்களாம்மா, ஒரு பத்து நிர்வாகிகள் இருப்பாங்களா, அந்த பத்து நிர்வாகிகள் ஒன்றா சேர்ந்து வந்திருந்தாலும் கூட அந்த மனிதருக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரமாக இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து என் பார்வைக்கு வந்து அங்கே நான் பார்த்த காட்சியில் நாசர் மட்டும்தான் வந்திருந்தார். அதுக்கப்புறம் மற்றவங்க வந்திருந்தாங்களான்னு எனக்கு தெரியல, நான் பார்க்காம சொல்கிறேன். ஆனால் ஒரு ஒரு சங்கம், இப்போ நாம் ஒரு ஒரு சங்கத்தின் சார்பாக போகிறோன்னு சொன்னால் அந்த சங்க நிர்வாகிகள் எல்லாம் ஒற்றுமையாக ஒரே வண்டியில் கூட, ஒரே காரில் கூட, ரெண்டு காரில் கூட வரலாம். ஆனால் ஒன்றா வந்து அங்கே நின்று அந்த மேடையில் வாழ்த்துறது தான் மரியாதையாக இருக்கும். இப்போ நாசர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் போனாரா, சங்கத்தின் சார்பாக போனாரான்னு நமக்கு தெரியாது. தனிப்பட்ட முறையில் கூட அவருக்கு வந்து பத்திரிகை கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து ஒரு யூனிட்டி, அதாவது ஒற்றுமையை வந்து எங்கே நீங்கள் காட்ட முடியும்னா சுப நிகழ்ச்சி அல்லது துக்க நிகழ்ச்சி, இது ரெண்டுத்துல தான் காட்ட முடியும்.
சார் இப்ப இப்ப இந்த சக நடிகர்களுடைய திருமணத்துக்கு கூட கலந்துக்காத அளவுக்கு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இதான் நீங்க சக நடிகருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படிங்கிற மாதிரி பல பேருமே கமெண்ட் பண்றாங்க இல்லையா? இதை எப்படி சார் பார்க்கலாம்?
அப்படி தான் நான் இருக்குமா வந்து நீங்கள். அதனால தான் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் இல்லை. ஒரு நடிகர் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, அவர் எல்லாருக்கும் பத்திரிகை கொடுக்குறாருன்னா நீங்கள் போகணும். அது வந்து நீங்கள் குறிப்பிட்டு நான் சங்கத்தை மட்டுமே நான் சொல்லலை, எல்லா நடிகர் எந்த நடிகருக்கெல்லாம் நீங்கள் பத்திரிகை கொடுத்துருக்காங்களோ அவங்கெல்லாம் போகணும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் சங்கம் சார்பில் கொடுத்தா நடிகர் சங்கம் போகிறாங்க. ஆனால் நடிகர்கள்கிட்ட வந்து சமீப காலத்தில் நான் இப்போ இது இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைத்துறையில் நூற்றாண்டு விழா ஒன்று ஏதோ பண்ணாங்க இல்லை, கலைஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து கலைத்துறை சார்பாக நான் பண்ணாங்க.
ஆமா ஆமா
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்களே இல்லை.
ரொம்ப சொற்பமாக இருந்தாங்க, ஒற்றை எண்ணிக்கையில் தான் நடிகர்களே இருந்தாங்க. அப்போ வந்து எவ்வளோ பெரிய தலைவர் வந்து க கலைஞருக்கே அந்த நிலைமை, vijayakanth உக்கு அந்த நிலைமை. இது வந்து கொஞ்சம் மறு ஆய்வு செய்யணும் அந்த நடிகர்கள் எல்லாருமே. கேட்டால் முதல்ல ஒரு பத்திரிகை கொடுத்தா அவர் எனக்கு ரொம்ப பார்க்கும்போது ஒரு ஒரு தினமும் பார்ப்பேன். அவர் வந்து இதில் மாற்றுத்திறனாளின்ற அந்த பார்வையில் கூட நான் பார்க்கலாமா கிங்காங்க, அவர் ஒரு நடிகர், அவர் நம்ம மாற்றுத்திறனாளின்ற தனிப்பட்ட பார்வையில் இதில் பார்க்கணும். ஐயோ மற்றவங்க போடலாம் கூட பரவாயில்லைங்க, இவர் மாற்றுத்திறனாளிங்க, இவருக்காக போயிருக்கணுமே அப்படி. ஆனால் அந்த மாற்றுத்திறனாளியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் உங்களுக்கு போய் வந்து ஒவ்வொருத்தரும் பத்திரிகை கொடுக்கும்போது நீங்கள்லாம் மனுஷங்க தானான்னு கேட்குறேன் நான். இவனுங்கெல்லாம் வந்து பத்திரிகை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் அந்த மனுஷனுக்கு கொடுக்குற அந்த மேடையில் கொடுக்குற அந்த மரியாதை தானே. அந்த குழந்தைக்கு நீங்கள் நீங்கள் மொய் பணம் கொடுங்க கொடுக்காம போங்க, நீங்கள் வெறுங்கையை கூட ஆட்டிட்டு வாங்க போயிட்டு. ஆனால் அது அது எவ்வளோ ஒரு கௌரவமாக இருக்கும். ஒரு பிர பிரபலமான நடிகர், பெரிய ஸ்டாரு, நேராக வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் போயிட்டு கிங்காவோட நின்று அவர் ஃபோட்டோ எடுத்து அது எவ்வளோ அவருக்கு எவ்வளோ கௌரவம்.
சார்,
என் மகள் கல்யாணத்துக்கு வந்து இவங்கெல்லாம் இன்னாரெல்லாம் வந்தாங்கன்னு ஒரு பெருமையான ஒரு விஷயமா தானே பார்ப்பார் அவர்.
இது பெருமையான ஒரு விஷயமா இருந்தா கூட ஒரு நடிகர் சக நடிகருடைய திருமணத்துக்கு போறதும் போகாததும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமா இருந்தா கூட இது ஏன் இந்த அளவுக்கு பேசும் பொருளா மாறி இருக்கு?
அது இயல்பாக வருமா? ஏன்னா ரெண்டு காரணம். முதல் காரணம், இது சாதாரணமான ஒரு நடிகர் அவர் அப்படி சொன்னால் யார் வந்தாங்க யார் போனாங்கன்றது நம்ம பார்க்க மாட்டோம். அது வீடியோவில் எடுத்து வீடியோவில் போடக்கூடியவங்களே அதை செய்வாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு சிறிய நடிகர். நடிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சிறிய நடிகர் தான் அவர், உருவத்திலேயும் சிறு சிறிய நடிகர் தான், சரிங்களா? ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள ஒரு நபர் வந்து இந்த அளவுக்கு வந்து கேட்டால் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் போய் இன்விடேஷன்லாம் கொடுத்துட்டு வந்தெல்லாம் பார்த்தோம். நீங்கள் மறைமுகமாக கவரில் கொடுத்து யாரோ ஒருத்தரை நீங்கள் அனுப்புறீங்க, அது தெரியாமல் போயிடும். அதிகாரப்பூர்வமான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்தால் போகலாம். நீங்கள் மேனேஜர்கிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து நீங்கள் கூட நீங்கள் பணம் கொடுத்து அனுப்பலாம். அது நீங்கள் கொடுத்து அனுப்புறீங்க இல்லைன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் மேடையில் கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அதுதான் பேசும் பொருளாகும். இப்போ நீங்கள் போகாதனால இது பேசும் பொருளாயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஏன் வந்து இவங்க வந்து போகலை அப்படின்னும் போது அலட்சியம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அதுதான், அலட்சியம். அலட்சியம். இதுக்கெல்லாம் நம்ம போனோமா அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியம். இது நான் தான் நான் சொன்னேன், இதே ஒரு நடிகையாக இருந்தால், இப்போ இதே வந்து மீனா மகளுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், அத்தனை சூப்பர் ஸ்டாரும் மொத்த பேரும் போய் லைனில் நிற்பாங்க. எது பொக்கை வச்சு நிற்பான். மீனாவுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா பிள்ளைகளுக்கோ இல்லை யார் யாரோ வந்து பெரிய ஸ்டார் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாரும் போய் நிற்பானுங்க. ஸோ அப்படி தான் இருக்குது இப்போ பார்வையில். எந்த நடிகராக இருக்கட்டும், நடிகையாக இருக்கட்டும், சின்ன நடிகையாக கூட இருக்கட்டும், அங்கே வந்து உங்கள் அப்பியரன்ஸ் கொடுக்கணும் தானே. நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து சொல்லலாம். நான் கேட்டேன், நான் இங்கே ஷூட்டிங்கில் இருந்து சில பேர் அதை சொல்லுவான். ஏன்னா vijayakanth உக்கு நம்ம பார்த்தோம்ல, ஒருத்தன் அப்படியே வீடியோ போட்டு அழுதான், ஒருத்தன் வந்து அங்கே நான் இங்கே இருந்தேன் அங்கே இருந்தேன் இப்படிலாம் நிறைய விட்டானுங்களே, ரீலாக விட்டானுங்க. ஆனால் நீங்கள் அப்படியே கூட இருங்க, உங்கள் குடும்பத்தின் சார்பாக யாராவது இப்போ உதாரணம் சூர்யா வர முடியும்னா ஜோதிகா வரலாம், ரைட் இல்லையா? இல்லை ரெண்டு பேரும் வரலாம், வந்து சிவகுமார் வரலாம், கரெக்டுங்களா?
அப்படி இந்த மாதிரி யா வந்து குடும்ப உறுப்பினர் அனுப்புனா ஒரு கௌரவமாக இருக்கும். அதான் அந்த மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை. நீங்கள் திரைமறைவில் வந்து பத்தாயிரம் கொடுக்குறீங்க, ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிருக்கு சமம். அவன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஒவ்வொரு வீடாக தேடி போய் உங்களுக்கு வந்து பத்திரிகை கொடுத்துட்டு வர்றாருன்னா, அதெல்லாம் நான் பார்க்குறேன். சில நபர்கள் மதிக்க தெரிஞ்ச நபர்கள் இருக்கிறாங்க. டி ராஜேந்தர்லாம் வந்து வந்து அவர் வந்தார். இப்போ சிம்பு வரலன்னா டி ராஜேந்தர் வராருன்னு வச்சுங்களேன், அது கௌரவம். இப்படி தான் நான் சொல்ல வரேன். அந்த குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்தாங்கன்னா அது கௌரவம்.
இப்போ கிங்காங் அவர்களுடைய நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவா வந்து வடிவேல் அவர்கள் கூட தான் அதிகமா நடிச்சிருப்பாரு. ஸோ இப்படி பார்க்கும்போது வடிவேல் அவர்கள் கூட நடிச்ச பல நடிகர்களுமே வந்து பொருளாதாரத்திலேயே ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கே காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். கிங்காங் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பிரபலமா அவங்களுடைய மகள் திருமணத்தை பண்றதுக்கான காரணம் என்ன, அவர்கிட்ட எப்படி இவ்வளோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது இல்லையா?
அதே நம்ம அந்த பார்வையில் நம்ம பார்க்கக்கூடாதுமா. எப்போவுமே ஒரு மனிதர் வந்து இவ்வளோ காலம் நீண்ட காலம் நடிச்சிட்டு வராரு, அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட பணம், அவங்க குடும்பத்தார், அவருக்கு யாராவது பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்துக்கள் ஏதாவது இருந்திருக்கலாம், இல்லை அவர் நண்பர்கள் உதவி பண்ணியிருக்கலாம். எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக இவரால் எப்படி பண்ண முடியுதுன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, அந்த கேள்வி வந்து ரொம்ப தப்பான ஒரு கேள்விமா, தப்பான பார்வையுள்ள ஒரு கேள்வி.
ஆமா, இந்த கேள்விதான் அதிகமா வருது.
எல்லாரும் அது கேள்வி கேட்டுன்னு இருக்கிறாங்க சில பேர்.
ம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்களோட பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கலாம், இல்லை நடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறுக சிறுக சேர்த்து இருக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து கடனில் செத்து போயிட்டாருன்னா அடுத்த ஒரு நடிகரும் கடனில் சாகணும்னு அவசியம் கிடையாது. இல்லை அவருடைய நண்பர்கள் கொடுத்து உதவி பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கேள்வி ப கேள்வி நிறைய பேர் அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் எப்படி இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணார், இதோ இருக்குமா அசோக் நகர், இதுக்கு என்னமா ஆகிட போகுது, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இதோ இருக்கு, இங்கே பக்கத்தில் தான் நடந்துச்சு. அதனால் வந்து அந்த மண்டபம் இப்போ நான் கேட்குறேன், இப்போ அவருக்கு மிதமிஞ்சி பணம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் சொல்கிறாங்க இவர் போய் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போதே பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அவர் பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார், நான் கடன் வாங்கி தான் பண்ணுறேன்னு கூட சொல்லிட்டார். ஏன்னா அது வந்து அவருக்கு வந்து வைராக்கியம். ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு நார்மலான ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாருன்னு கேட்டால் அது ஒரு வைராக்கியம். அவர் கடன் வாங்கி கூட அதை பண்ணலாம். அது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சுட்டாரு. இப்போ அவர் பாருங்கள், பத்திரிக்கை வச்சுருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய ஆட்கள் தான் பத்திரிக்கை வச்சார். இங்கே வந்து நான் போகும்போது பார்த்தா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது கார் தான் விட முடியும். மீதியெல்லாம் வழி நெடுக்க கார், வழியில் ரோட்டில் தான் நின்றுது எல்லா காருமே. டிராஃபிக் ஜாம் ஆச்சு. ஏன் இப்போ அவர் வந்து கட்டினா வந்து பணம் வசதி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட பெரிய இடத்துல வந்து கட்டினா பார்க்கிங் உள்ள இடத்துல கூட அவர் பத்திரிக்கை அவர் மேரேஜ் பண்ணியிருக்கலாமே. அப்போ அவர் கம்ஃபர்டபுளான இடத்துல தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது கல்யாணம் பண்ணுற செலவு, அந்த செலவுக்கு நான் கேட்குற சில பேர் சில இடங்களை உங்களுக்கு குடும்பத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது காதல் திருமணம் தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க வீட்டில் கூட கூட பாதி ஷேர் பண்ணியிருக்கலாம்.
ஆமா.
இப்போல்லாம் நான் வந்து நடக்குதுமா நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போல்லாம் டௌரி கேட்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோசிக்கிறாங்க தான். பொண்ணு ஏன்னா டப டபுள் டிகிரி வச்சுருக்கு பொண்ணு, ஒரு இடத்துல வேலை செய்யுது. அப்போ போய் டௌரிலாம் நம்ம கேட்கக்கூடாது, பொண்ணு கொடுத்தா போதும் நிலைமையில இருக்கிறானுங்க பல பிள்ளைங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொண்ணு கொடுத்தா போதுன்றாங்க. அதனால் ஒரு வேளை பாதி செலவு கூட அவங்க அவங்க வீட்டை ஏற்றுக்கலாம். இதெல்லாம் தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் நடக்குது, இதெல்லாம் வெளியில் வராதுல்ல. அதனால் இவ்வளோ பெரிய கல்யாணம் இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுறாரு, இவ்வளோ பிர என்ன பிரம்மாண்டமாக பண்ணார்? மண்டபம் தான் பிரம்மாண்டம்.
ம்.
வேற ஒன்றும் இல்லையே. உள்ள வழக்கமாக எல்லா கல்யாணங்களும் நடக்கிற மாதிரியான செலவுகள் தான். ஸோ அதனால் அது வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வி போட்டு இவருக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வந்ததுன்னு கிடையாது. இவருக்கு ஏற்கனவே இவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் சினிமா ஃபீல்டில் இருக்கிறாரு. அவர் சினிமாவில் சம்பாரிச்ச பணமும் கொஞ்சம் வச்சுருந்துருக்கலாம், இல்லை மா மாப்பிள்ளை வீட்லேயும் சில செலவுகள் பகிர்ந்துட்டு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக கேள்வி கேட்டு கொச்சப்படுத்தக்கூடாது. ஆனால் அவர் சொல்லிட்டார் ஒரே வார்த்தை, நான் கடன் வாங்கி தான் பண்ணுறேன்ட்டார், முடிஞ்சிச்சு.
சார், இந்த திருமணத்தை
vijayakanthலாம் இருந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரி இறைப்பார். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து vijayakanthலாம் உயிரோடு இருந்திருக்கணும். இப்போ vijayakanth இருந்தாருன்னா இந்த மாதிரியான வந்து நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் முதல் ஆளாக இருந்து எல்லா ஏற்பாடும் அவர் பண்ணுவார். vijayakanth அந்த மாதிரியான மனுஷன் vijayakanth. vijayakanth இருந்தாருன்னா அவர் தலைமையில் தான் கல்யாணமே நடந்திருக்கும். ஸோ அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயத்தில் இறங்கி செய்வார்.
கிங்காங் அவர்கள் வந்து அதிமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒரு நிலையில வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த திருமணத்துல கலந்துட்டு இருக்காரு.
இல்லை நான் நான் இல்லை இல்லை நான் அந்த பார்வையில் பார்க்கல.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்கல.
edappadi palanisamy வந்து ஒரு சுற்றுப்பயணம் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அதுக்காக போயிருக்கிறாரு. பட் அவங்க கட்சி சார்பாக வந்து ஜெயக்குமார் அமைச்சிருக்காரு வச்சுக்கோங்களேன். அதுதான் உண்மை சொல்லலாம். ஏன்னா வந்து பத்திரிக்கை வந்து ஜெயக்குமாருக்கு வச்சாரான்னு தெரியாது, ஆனால் வந்து அதிமுக கட்சிக்குன்னு ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் இவர் வந்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிறீங்களா திமுக சார்ந்தோர், ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நபர் கிடையாது. எங்கேயாவது பிரச்சாரம் ஏதாவது பண்ணாரான்னு தெரியாது. ஆனால் இவர் பத்திரிகை வைக்கிறது எல்லாருக்கும் தான் வச்சிருக்காரு. அப்படியே கூட இருக்கட்டுமே, ஒரு அரசியல் கட்சி இப்போ இப்போ நிறைய பேர் திமுக இருக்கிறவங்க வந்து அதிமுக இருக்கிறவங்க போய் கலந்துக்கலையா என்ன? எத்தனையோ நிகழ்ச்சியில் வந்து கேட்டினா கட்சி சாப்பாடு இதெல்லாம் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தான் அந்த நிலைப்பாடெலாம் இருந்தது. ஏடிஎம்கே நிகழ்ச்சியில் வந்து கேட்டினா ஏடிஎம்கே போகக்கூடாது அப்படியான ஒரு வந்து ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் எல்லாரும் கலந்துக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் வந்து கட்சிக்கார மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் இதில் முத்தாய்ப்பான ஒரு விஷயமே என்னென்னு கேட்டால், இவ்வளோ மனுஷன் போராடுறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு கௌரவம் பண்ணார் இல்லையா?
ஆ
இதை விட என்ன வேணும்? டோட்டலாக அடிபட்டுச்சு. அதுதான் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நேற்று கூட நான் போகும்போது நான் பார்த்தேன், ஒரு வேளை முதலமைச்சர் வர மாட்டார், உதயநிதி தான் வருவார் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போகும்போது. அப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் செய்தி பார்க்கும்போது முதலமைச்சராக போய் கலந்துக்கிட்டார் போது கேட்டால் பெரிய கௌரவம் தான் அது. ஒருவேளை அதில் வந்து edappadi palanisamy வந்து அந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால், ஒருவேளை அந்த பிரச்சார நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, சுற்றுப்பயணம், அது இல்லாமல் இருந்தால் அவரும் கூட கலந்துட்டு இருப்பார் ஒரு வேளை.
ஆமா. ஓகே சார், இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.